ஹாய் உறவுகளே, இன்றைக்கி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்போல்லாம் ஒரு கு ஒரு பெண் குழந்தை வந்து வயசுக்கு வந்துட்டா இல்லை கல்யாணம் ஆகிட்டா எதுவுமே தெரியல, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க, திரும்பி மூஞ்ச பார்த்தாலோ கேட்டால் தான் தெரிஞ்சிக்க முடியுது. அப்போல்லாம் அப்படி கிடையாது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ட்ரெஸ்லேயே தெரிஞ்சிடும். நான் வளர்ந்த காலத்துலலாம் அப்படி தான் இருந்துச்சுன்னு அவங்க ஒரு ஃபிஃப்டியாவது இருக்கும் அவங்களுக்கு ஏஜ், அவங்க சொன்னாங்க. ஆனால் உண்மைதாங்க. இப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது குழந்தைங்கன்னா பாவாடை சட்டை போட்டிருப்பாங்க. வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா பாவாடை தாவணி போட்டிருப்பாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா புடவை கட்டுவாங்க. இந்த மூணு ட்ரெஸ் தான், சரிங்களா? அதுவே கணவன் இழந்துட்டா அவங்க வெள்ளை கலர் சாரீ கட்டுவாங்க. அப்போ வந்து இல்லை சாரீ வேறு கலராக இருந்தாலும் அதோட ப்ளவுஸ் வந்து வெள்ளை கலரில் போட்டிருப்பாங்க. இது அப்போ உள்ள அடையாளங்கள், சரிங்களா? பெரிய தண்டை, அந்த தோடு, பெரிய தோடும் போட்டிருப்பாங்க வயதானவருன்னா. அப்போது உங்களோட உடல்வாகில் அந்த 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 இட அந்தந்த இதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் மாறிக்கிட்டு வரும். ஆனால் இப்போது எதுவுமே இல்லை. சின்ன குழந்தை போடுற ட்ரெஸ்ஸை தான் பெரியவங்க வயதானவங்க வரையும் போடுறாங்க. அப்போது அவங்க எப்படி தெரிஞ்சுக்கும்? ட்ரெஸ்ஸு தான் அடையாளமாக இருந்தது ஒரு நேரத்தில், இப்போ அதுவும் மாறி போச்சு.